கொள்ளிடம் ஆற்றுக்குள் பாய்ந்த கார், இரண்டு வாலிபர்கள் படுகாயம். கரூர் மாவட்டம் பரமத்தி வேலூரைச் சேர்ந்தவர் ராஜா. இவர் திருமண விழாவில் பங்கேற்பதற்காக திருவானைக்காவல் வந்திருந்தார். அங்கு அவரது நண்பர் திருச்சி மாவட்டம் புள்ளம்பாடியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் என்பவரும் வந்துள்ளார். இருவரும் யாத்ரி நிவாஸ் எதிரே கொள்ளிடக்கரையில் ஹெலிபேட் தளத்தில் நேற்று மாலை கார் ஓட்டிக் கொண்டிருந்தனர். அப்போது கட்டுப்பாட்டை இழந்த கார் அதிவேகத்தில் சென்று அங்கு கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்த இரண்டு இளைஞர்கள் மீது மோதி சுமார் 50 அடி பள்ளத்தில் உள்ள கொள்ளிடம் ஆற்றுக்குள் பாய்ந்தது. காரில் இருந்த இருவரும் படுகாயமடைந்தனர். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த கிரிக்கெட் விளையாடிய நபர்கள் ஆற்றுக்குள் இறங்கி இருவரையும் மீட்டனர். தகவல் அறிந்த ஸ்ரீரங்கம் காவல்துறையினர் ராஜாவையும் பாலகிருஷ்ணனையும் ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இதேபோல் திருமண விழாவிற்கு வந்து கார் மோதிய விபத்தில் படுகாயமடைந்த சென்னை வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த திவாகரன், ராயபுரத்தைச் சேர்ந்த ஜெயப்பிரகாஷ் ஆகிய இருவரையும் மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். கொள்ளிடம் ஆற்றில் முழங்கால் அளவே தண்ணீர் ஓடுவதால் காரில் இருந்த இருவரும் நல் வாய்ப்பாக உயிர் தப்பினர் என்பது குறிப்பிடத்தக்கது. இச்சம்பவம் குறித்து வடக்கு போக்குவரத்து புலனாய்வு பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.